காலிலே முள் குத்தினால் கண்ணில் நீர் வருகிறது. காதுக்கும் கண்ணுக்கும் என்ன தொடர்பு? இரண்டும் ஓர் உடலின் இரு அங்கங்கள். பூமி என்னும் உடலின் அங்கங்களான காடுகள், இயற்கை வளங்கள் அழிக்கப்படும் போது இயற்கை அழுகின்ற கண்ணீர் வெள்ளமாகிறது. வளமான மண் பாலையாகிறது. மழை பொழிய மறுக்கிறது. கடல் கொந்தளிக்கிறது. அடர்ந்த காடுகள், அங்கே பலவகை விலங்கினங்கள், பறவைகள், விண்ணை முட்டும் மலைகள், மரங்கள், நடனமிடும் நதிகள், நலம் விசாரித்து சிரிக்கும் பூக்கள், தூய காற்று, நல்ல நிலம், சுவையான பாதுகாப்பான தண்ணீர், இவையெல்லாம் வெறும் காட்சி பொருள்களாகி விடுமோ? நாகரிகம் தோன்றும் முன் காடுகள் தோன்றிய பின் பாலைவனங்கள் என்ற பழமொழியை நாம் தன் சுயநலத்திற்காக ஆறறிவு மனிதன் மெய்ப்பித்து கொண்டிருக்கிறான். உலகில் உள்ள உயிருள்ளவைகளில் மிகப்பெரியது எது என கேட்டால் யானை, திமிங்கிலம் என்பீர்கள். சரியான விடை செக்கோரியா என்ற வகை மிகப்பெரிய மரம்தான். இவையெல்லாம் மனிதனால் வெட்டி வீழ்த்தப்பட்டு விட்டன. குளிர்சாதன பொருட்கள், வாகன போக்குவரத்து, மின்சாதன பொருட்கள், சாய கழிவுகள், ரசாயன உரங்கள், பூச்சி மருந்துகள், தொழிற்சாலை கழிவுகள், புகை போன்றவை ஆரோக்கியமற்ற பூமி சூழ்நிலையை ஏற்படுத்தி மாசுபடுத்துகின்றன. எல்லா வளமும் உள்ள இப்பூமியை அழித்து விட்டு நாம் எங்கே வாழப்போகிறோம்? நம் வருங்கால தலைமுறைக்கு மாசுபட்ட இயற்கை வளங்களையா பரிசளிக்கப் போகிறோம்? சிந்திப்போம், செயல்படுவோம். எல்லோரும் மாற்றத்தை விரும்புகிறார்கள். தாங்கள் மாறுவதை அல்ல. சுற்றுச்சூழல் காப்போம், பூமியை காப்போம்.